வார்டு நம்பர் நான்கில் சிறந்த சமூக பணியாளர் திரு பாண்டியன் அவர்களின் பாராட்டத்தக்க முயற்சி வார்டு நம்பர் நான்கு பகுதியில் நீண்ட காலமாக சமூக பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருபவர் திரு பாண்டியன் இன்று அவர் மேற்கொண்ட ஒரு சிறப்பான செயல் பொதுமக்களிடையே பெரும் பாராட்டை பெற்றுள்ளது ஸ்விம்மிங் பாத் லைன் அருகே அமைந்துள்ள ரயில்வே அண்டர்பாஸ் செல்லும் வழி பல முறை சுத்தம் செய்யப்பட்டிருந்த போதும் சிலர் தொடர்ந்து அங்கு தேவையற்ற குப்பைகளை கொட்டி வந்தனர் இதனால் அந்த பகுதி அழுக்காகவும் துர்நாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற இன்று அந்த சுவருக்கு மீண்டும் செய்தார் மேலும் சாலையோரத்தில் குவிந்திருந்த குப்பைகளையும் தாமே அகற்றி அந்த பகுதியை முழுமையாக சுத்தமாக மாற்றினார் இவரது இச்செயல் சுற்றுச்சூழல் சுத்தம் மற்றும் சமூக பொறுப்பை வலியுறுத்தும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றது வார்டு நம்பர் நான்கு மக்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் இதை பாராட்டத்தக்க முயற்சி என்று குறிப்பிடுகின்றனர் இது உங்கள் தங்கவயல் எஸ்கே செய்தி எல்லாருக்கும் வணக்கம் இது வார்டு நம்பர் போர் அந்த அண்டர் பாஸ் ரயில்வே அண்டர் பாஸ் நீங்க நீங்க நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா செடி குப்பை எல்லாம் மழை சீசன் வர ஃபுல்லா சேர் சகுதியமா இருந்துச்சு நான் அடிக்கடி கிளீன் பண்ணிருந்தேன் எனக்கு ரொம்ப பேஜர் ஆகும் கிளீன் பண்ண பண்ண கூட அப்போ கூட எடுத்துனா அந்த ஜனங்க வந்து குப்பை கொட்டினே இருக்கிறாங்கோ அவங்களுக்கு ஒரு அவேர்ஸ்னஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொந்த காசுல இந்த பெயிண்டிங் எல்லாம் பண்ணி இந்த ட்ராயிங்கெல்லாம் வந்து நான் இன்னைக்கு பண்ணியிருக்கிறேன் ஜனங்களுக்கு எனக்கு ரிக்வஸ்ட் தான் நேற்று வந்து நம்ம கவுன்சிலர் தங்கராஜி வந்து ஒரு வார்த்தை சொன்னார் இது போல் மைனிங் ஏரியாவுக்கு வேற முப்பது பேர் தான் சானிடைசர் ஒர்க்கர் வந்து இருக்கிறாங்க அவங்கள அவங்கள பல பேர் வந்து உடம்பு சரியில்லாதுன்னு லீவ் போட்டுறாங்க அதனால வந்து வாரத்தில் ஒரு ஒரு நாள் தான் நம்மளுக்கு ஷெடியூல் வருது கிளீன் பண்றதுக்கு அந்த ஒரு நாள் ஷெடியூலில் வந்து நாலு பேரை வச்சு நம்ம ஒன்றும் கிளீன் பண்ண முடியாது இருந்தாலும் என் சொந்த காசைக்க போட்டு கூட நான் நிறைய கிளீன் பண்ணியிருக்கிறேன் பாருங்க இந்த செடிங்கள்லாம் இருந்துச்சு எல்லாம் அது நான் ஆள் வச்சு கட் பண்ணேன் ஏன்னா நம்ம மக்கள் இந்த பக்கம் வராங்க போறாங்க முக்கியமா வந்து நான் சொல்லுவேன்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் வராங்க சார் நான் காலையிலேருந்து இதுவரைலாம் இங்கே தான் இருக்கிறேன் நிறைய காரு இந்த வைஃபை காருங்கள்லாம் வந்து வருதுங்க ஏன்னா இந்த சைனாடு ஆடு வராங்க அதனால் வந்து நம்ம உலகத்தின் அகத்தின் முகத்தில் மாதிரி நம்ம சுத்த சுகாதாரத்தை பார்த்தா வந்து ஒரு ஊர் ஒரு இது இட போடுவாங்க இந்த ஊர் எப்படி என்ன மாதிரின்னு சொல்லிட்டு அதனால் ஜனங்களுக்கு நான் ரிக்வஸ்ட் பண்ணுறேன் தயவுசேந்து குப்பை இங்கே இல்லை எங்குமே போடாதீங்க தயவுசமே இது எங்குமே போடாதீங்க ஏன்னா குப்பை வண்டி வீடு வீடு முன்ன மாதிரி இல்லை சொச்ச பாரத் ஒரு ஸ்கீமில் உங்களுக்கு வந்து வீட்டாண்டே வண்டி வருது ஒரு நாள் வரலாம் கூட மறுநாள் கண்டிப்பாக வருதுங்க நீங்க அந்த டஸ்ட்பின் கொடுத்துக்கறோம் அந்த டஸ்ட்பின்ல வச்சு நீங்க வந்து கண்டிப்பா அந்த வண்டியில போடணும்னு கேட்டுக்கிறான் இன்னொன்னு வந்து இந்த வெளியில இருந்து எல்லாம் அழகா வந்து கேரி பேக்ல குப்பையை கேரி பண்ணி அந்த அழகா விசேஷிட்டு அவங்களுக்கு அவங்களுக்குலாம் மறைவா ஒரு இடம் இப்படிமா இந்த பக்கம் யாரே யாரே இல்லை போட்டு போய் நேர்ந்துறாங்க எல்லாம் கொஞ்சம் முன்னே வராங்க போட்டு டவுனு அந்த சைடு எல்லாம் நீங்க போடுறாங்க அவங்களுக்கெல்லாம் கூட நான் இந்த தயவு பண்றேன் தயவுசெயர்ந்து நம்ம ஊர் இது நம்ம சுத்தமா வச்சுக்கணும் நாளைக்கு சுத்தம் இல்லைன்னா வந்து அந்த கவுன்சிலரை வந்து கை காட்டக்கூடாது எங்களால் கூட எவ்வளோ பண்ண முடியுமோ தான் பண்ண முடியும் அவளுக்கு மீறி ஆச்சனை எங்களுக்கு கூட பண்ண முடியாது இருந்தாலும் நான் வந்து முகசலிக்காக நான் பண்ணின்னுக்குறேன் எனக்கு எல்லா ஜனங்கள்லாம் ஒத்துழைத்து இந்த குப்பை போடாத மாதிரி நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண கேட்டுக்கிறேன் இன்னொன்று வந்து அஞ்சு நாள் இருக்குது எங்களுக்கு அவளத்தை பரவ முடியத்துக்கு அந்த அஞ்சு நாளுக்கு நான் கூட நான் பார்க்காத நான் க்ளீன் பண்ணேன் ஏன்னா அஞ்சு நாள் கிட்ட ஒரு நாள் கிட்டோம் நம்மளுக்கு ஓட் போட்டாங்க இல்லையா அவங்களுக்காக நம்ம வந்து நம்ம வேலை செய்யணும் அதான் நம்ம கடமைனு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறேன் நிறைய வேலை நான் பண்ணிட்டேன் இன்னும் ரெண்டு மூணு வேலை நான் பண்ண வேண்டியது இருக்குது அதுக்குள்ளேயே நம்மளோட பீரியட் முடிஞ்சு இருந்தாலும் நான் இல்லாத அத்தை அதான் இந்த அஞ்சு நாள் ஆகிட்டு இல்லைன்னா கூட அந்த வேலை கண்டிப்பாக நடக்கும் நடந்தே தீரும் நான் விடமாட்டேன் கவுன்சிலர்லாம் கூட நான் பப்ளிக்காக போய் சண்டை போட்டு நான் எல்லா வேலையும் நான் வாங்கி நான் பண்ணுவேன் ஏன்னா வந்து என்னை ப்ளட்டில் வந்து சர்வீஸ் வந்து எனக்கு கழுது கை சுத்தமான கை யாருக்கிட்டையும் நான் வந்து ஒரு ரூபா ஏரியாவில் ஒரு ரூபாய் நான் யாருக்குன்னா இந்த டெத் சர்டிஃபிகேட்டுக்கோ பர்த் சர்டிஃபிகேட்டுக்கோ இல்லை கேஸ்ட் சர்டிஃபிகேட் இன்கம் சர்டிஃபிகேட் எது கேட்டாலும்னா அவங்களால இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த எந்த ஃபீஸ் அது ஒரு சர்டிஃபிகேட் ஐம்பது ரூபா அதை கூட நானே போட்டு நான் பண்ணிக்கிறேன் யாருக்கிட்டையும் நான் ஒரு ரூபாய் வாங்கல அதனால வந்து எனக்கு வந்து ஜனங்கள்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணிக்கிறாங்க கவுன்சிலர்கள் வந்து இது போல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பாராட்டிக்கிறாங்க அதனால அவங்களுக்கெல்லாம் நன்றி வந்து நமக்காக யாரும் பாடுபாட்டு அப்பப்போ பண்ற லைட் இல்லையா இது இல்லையா என்ன இல்லைன்னு கேட்குறாரு இன்னைக்கு மாத்திரம் அஞ்சு டிராக்டர் மண் எடுத்தாருங்க குப்பையை அஞ்சு டிராக்டர் எடுத்தாரு காலையிலேருந்து எங்கே போகல அவர் சொந்த காஸ்ட்டு நாசாலெலாம் வாங்கி கொடுத்து பார்க்கறாரு இங்கெல்லாம் நிறைய பாம்பு இருக்குது அதனால வேண்டிய அடிக்கடி மாதத்துக்கு ஒரு இந்த லைட் இருந்துச்சா அந்த லைட்டே இருந்துச்சான்னு கேட்டுன்னு போறாரு அதனால நம்ம எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஓட்டு போட்டு நெக்ஸ்ட் டைம் ஓட்டு போட்டு ஜெயிக்க ஜெயிக்கி வைக்கணும்னு வட்டார சார்பிலையும் எல்லாரும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சார்பிலேயும் குடும்பத்து சார் அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கொண்டு இது முடிக்கணும்